பிக் பாஸ் வீட்டுக்குள்ள டாஸ்க் ரொம்ப பயங்கரமா போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அன்ஷிதா அண்டு ஜாக்லினுக்கு செம்ம ஃபைட் போயிட்டு இருக்கு. கடைசியில் பார்த்தீங்கன்னா அடிச்சு நவுத்திட்டு பார்த்தீங்கன்னா ஜாக்லின் டீம் தான் இந்த டாஸ்கில் ஜெயிச்சிருக்காங்க. கொட்டும் மழையிலையும் பார்த்தீங்கன்னா விடாது வந்து டாஸ்க் நடந்துகிட்டு இருக்கு. வீட்டுக்குள்ள செம்ம ஃபைட் போயிட்டு இருக்கு. ஜாக்லினுக்கும் அன்ஷிதாவுக்கும் செம்ம ஃபைட் ஆயிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அடிக்க பாஞ்சிட்டாங்க. ஆனால் அடித்ததெல்லாம் நம்மளுக்கு காமிக்கவே மாட்டானுங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த வாரம் யாருக்காச்சும் Red Card கொடுக்கப்படுமா அப்படின்ற கேள்வியுமே எழுந்திருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி வந்து ராணவ் கையை அடித்து உடச்சி விட்டாங்க. அது யார் உடச்சான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அவருக்கு ஏற்கனவே Red Card கொடுக்க வேண்டியது. ஏற்கனவே ஜெஃப்ரி அவர்கள் ராணவை அடித்தார். அடித்தனால தான் வந்து அதை விஜய் சேதுபதி தான் பார்த்து சொன்னார், அது இல்லைன்னு சொல்லி சமாளிச்சிட்டாரு. அப்போவே ஏதாச்சும் ஒரு எல்லோ கார்டு அந்த மாதிரி ஜெஃப்ரிக்கு கொடுத்துருந்தா கண்டிப்பாக இன்னைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஆயிருக்காது. வீட்டுக்குள்ளே இருக்க எல்லாருமே சொல்கிறாங்க, அன்ஷிதாவாக இருக்கட்டும் ஜெஃப்ரியாக இருக்கட்டும் ரொம்ப வந்து ரகடாக விளையாடுறாங்க. அடுத்தவங்க மேலே வந்து கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா ஈவு இறக்கமே காட்ட மாட்டேங்கிறாங்க. நம்ம ஏதாச்சும் அவங்கள பிடிச்சோன்னா எங்களை விலக்கி விடுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்களே ஒழிய அவங்க கேமுக்காக வந்து உண்மையாக இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே இருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிட்டு அடுத்து என்ன நடக்க போகுது, இந்த வாரம் விஜய் சேதுபதி யாருக்கு Red Card கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாமினேஷன் ஃப்ரீயையும் பார்த்தீங்கன்னா ரயான் அவர்கள் தட்டி பறிச்சிருக்காரு. ஜாக்லின் டீம் இந்த டாஸ்கில் வெற்றி பெற்றிருக்காங்க. கடைசி வரைக்கும் மஞ்சரி, தீபக், முத்துக்குமரன் போராடினாங்க. ஆனால் அந்த டாஸ்கில் அவங்களால ஜெயிக்க முடியல. இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.